நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். அல்லேலூயா. கடந்த நாட்கள் எல்லாம் அவர் நம்மை நம்மை அவரை அவரை அவரிடம் சேர்ந்து சேர்ந்து கொள்வோம். கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபை ஈந்ததால் ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா. இந்த உலகத்துல அநேகர் கர்த்தரை நம்பி வாழல, கர்த்தரோடு ஜீவிக்கல. காலையில பவித்ரா பார்த்தா கூட கையை பார்க்கறா, காலை பார்க்கறா, பேனை பார்க்கறா, கர்த்தரை நம்பி ஜீவிச்ச மாதிரி தெரியல. அதுக்கு கிருபை வேணும். பவித்ராக்கு ஆண்டு கண்கள்ல கண்கள்ல அவரை சார்ந்து வாழணும் அப்படின்னா, நான் என்னதான் சொன்னாலும், நாங்க என்னதான் புஷ் பண்ணாலும், எவ்வளவுதான் சொன்னாலும், இயேசு கிறிஸ்துவே இறங்கி வந்து இயேசு கிறிஸ்து விசுவாசிமா, அவரை தேடுமா, அவர் நாடுமா, இதான் வழி, அவரை நீங்க இன்னும் அதிகமா தேடணும், நா- நாடணும் அப்படின்னு சொல்லி பவித்ராக்கு சொன்னாலும் சரி, சேகர் பிரதருக்கு சொன்னாலும் சரி, இல்ல பெஞ்சமின் சொன்னாலும் சரி, அவருடைய கண்ணுல கிருபை கிடைக்கல அப்படின்னா ஒண்ணுமே முடியாது. நம்ம போராடிட்டே தான் இருக்கணும். தாவீதை போல, யா- யாரு யாக்கோபை போல என்ன பண்ணணும்? ஆண்டவரே போராடுறாரு பாருங்க. அந்த போராடுற குணம் உலகத்துல வந்துருது. படிப்புக்கு, இல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கு, இல்ல நம்ம நினைக்கிற காரியத்தை வாங்குறதுக்கு அந்த போராட்டம் வந்துருது. ஆண்டவர்கிட்ட போராடி சில காரியங்களை பெற்றுக்கொள்றதுக்கு நம்மகிட்ட வரல. என்ன காரணம்? அதை நம்ம பார்க்கல. பார்க்காம நமக்குள்ள விசுவாசம் வரல. அந்த விசுவாசம் பிரயோஜனம் இல்லை. பார்க்காம விசுவாசிக்கிற விசுவாசமே பாக்கியவான் என்று சொல்லி இயேசு சொன்னது போல, இன்னைக்கு அநேகர் சிலையை பார்த்தா தான் விசுவாசம் வருது, அநேகருக்கு அற்புதத்தை பார்த்தா தான் விசுவாசம் வருது. அப்படிப்பட்ட விசுவாசத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கவில்லை. அல்லேலூயா. அம்மா குத்து, அம்மா தள்ளுறாங்க, அங்கிள் சொல்றாங்க, இருந்தாலும் நான் பாடுவேனா இல்ல, அப்படியே பல விதமான யோசனை, உடம்பு மட்டும் தான் அங்க இருக்குது. அப்படி இல்லை. ஏன்னா நம்ம ஆண்டோட சமூகத்துல நம்ம காத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சொற்ப நேரம். நான் ரொம்ப கவலைப்படுறேன். போன வாரத்துல நான் அதிகமா ஆண்டோட ஜெபிக்கல. ஆஹ் ரெண்டு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் மூணு நாலு நாள் ஒழுங்கா வேதத்தை வாசிக்கல. நான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது. அந்த கவலை உங்களுக்கு இருக்குதா? அந்த கவலை வரணும், அந்த துக்கம் வரணும். ஐயோ, நான் இப்படி வேதம் வாசிக்கலையா ஆண்டவரேன்னு சொல்லி எனக்கு இன்னும் இப்போ வரைக்கும் துக்கம் இருக்குது. நான் பாட்டு எடுத்து கொடுக்கலையாண்டவரேன்னு எனக்கு துக்கம் இப்போ வரைக்கும் துக்கம் இருக்குது. அந்த மாதிரி நமக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ், ஒரு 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 ஏக்கம் வரணும். அப்படி இல்லைன்னா நிச்சயமா நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்து அநேகருக்கு அநேகருக்கு உபதேசம் பண்ணாரு. பவுல் அநேகருக்கு உபதேசம் உபதேசம் பண்ணாரு. ஆனா அதை கேட்டு அநேகர் எல்லாரும் எல்லாரும் மனம் திரும்பினாங்களா? திரும்பல. ஆனா அதை திரும்ப திரும்ப சொல்ற நமக்கு மகிமை தான். ஏன்னா நாங்க சொல்றோம், திரும்ப திரும்ப சொல்றோம், எங்க கடமை, எங்க வேலை, அவங்க வேலை, அவங்க வேற வேலை இல்லையா?
அவங்க சொன்னா நீங்க அவங்கள பாராட்டுறீங்களா? அவங்க அம்மா சொல்றாங்க பைபிள் படிமா, உற்சாகமா பாடு, அப்படி பாடுறது அப்படி பாட சொல்றதுனால நீங்க ஏதாவது உங்க அம்மாக்கு ஏதாவது கொடுக்குறீங்களா? கிஃப்ட் ஏதாவது கொடுக்குறீங்களா? திட்டதான் செய்வீங்க. ஆனா அவங்க பண்ற அந்த காரியத்தை பார்த்து ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? சந்தோஷப்படுவாரு. அவங்க நாலு பாட்டு பாடுறத விட ஆண்டவர் ஆண்டவரை பத்தி சொல்லி அடுத்தவங்களை ஆண்டவர்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? இதை பார்த்தா ஆண்டவர் சந்தோஷப்படுவாரு. அப்ப நீங்க பண்ற விஷயத்தை பார்த்து ஆண்டவர் உண்மையாவே துக்கப்படுவார். அது ஒரு வேதனையான காரியம் தான். நீங்க உணர நீங்க உணரலன்னா கண்டிப்பா அது நடக்காது இல்லையா? ஆகவே தயவு தயவாய் ஒவ்வொரு வாரமும் பாடல் பாடும்போது நான் சொல்றேன், பிள்ளைங்கிட்ட சொல்றேன். இன்னைக்கு காலையில கூட ஜூடாக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கேன். இது முடிச்ச உடனே எழுபத்தஞ்சு வருஷம் எழுதணும். அந்த அளவுக்கு உங்க அம்மா பனிஷ்மெண்ட் கொடுக்கல உங்களுக்கு, அந்த அளவுக்கு உங்களை கண்டிக்கல. ஆனாலும் உங்க உன் வயசுக்கு நீங்க ஒரு முன்மாதிரியா இருக்கணும். பெரிய பொண்ணா இருக்க நீங்க, பெரிய பஸ் பெரிய பெரிய பையனா இருக்க நீங்க ஒரு முன்னோடியா ஒரு சாட்சியா இருக்கணும். அப்பதான் உங்களை பார்த்து அடுத்த தங்கச்சி என்ன பண்ணுவா, எங்க அக்கா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறா, நானும் நல்லா உற்சாகமா பாடணும், நானும் உற்சாகமா பாட்டை ஆஹ் கேட்டு பாடணும், இன்னும் ஆண்டோக்குள்ள வளரணும், சண்டே கிளாஸ் நான் என்ன பண்ணணும்? அது ஒரு அதிகாரமா இருக்கக்கூடாது, ஒரு அன்பா செய்ய செய்யக்கூடிய ஒரு காரியமா இருக்கணும். பர்னபாவை போல பவுல் ஸ்ட்ரிக்டா இருப்பாரு, பர்னபா ஒரு அன்போடு அரவணைச்சு போவார். அப்படியே நம்ம கர்த்தருக்குள்ள வாழ வேண்டும். அல்லேலூயா. அப்ப அது போல நம்முடைய கடந்த நாட்கள் முழுவதுமாக எத்தனையோ இடத்துல போகிறோம், வரோம், பண்றோம். அநேகர் சின்ன அவங்க ஆஹ் பயணத்துல போகும்போது சின்ன மிஸ்டேக்னால அநேகர் பாதிக்கப்பட்டு அநேகர் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, அநேகர் மரிச்சு போயிட்டு இருக்காங்க, அநேக இழப்புகள். அப்போ இந்த இந்த மட்டுமாக நம்ம ஆண்டவரோடு சேர்ந்து நம்மை படைத்த உண்டாக்கிய கடவுளை அறிந்து அவர் வார்த்தையின்படி வாழ்கிற நமக்கு அவருடைய கண்களை கிருபை கிடை கிருபை கிடைத்ததுனாலே நாம் என்ன பண்றோம், இன்னைக்கு அவர் அண்டே சேர்ந்து நெருங்கி வந்திருக்கிறோம், சேர்ந்திருக்கிறோம். நம்ம அக்னி உடாய் நடந்து போகிறோம். அக்னி உடாய் தண்ணீரையும் தீயையும் கடந்து வந்தோம் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்படி கடந்து வந்தோம்? தேவனுடைய பலத்தினாலே, தேவனுடைய கிருபையினாலே நம்ம கடந்து வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த வனாந்தர இந்த வனாந்தர யாத்திரை யாத்திரையில் இன்பராம் இயேசு நம்மோடு இருப்பார். நாம் போகையிலும் வருகையிலும் அவரே நமக்கு புகலிடமா இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்கு துணையா இருக்கிறாரு. அவர் இல்லாம நம்ம பூமியில ஒரு சரியான வாழ்க்கையை வாழ முடியாது. ஏதோ ஏனா தானா அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி துன்மார்க்கன் புல்லை போல் தழைத்து அது வெயில் அடிக்கும் போது காய்ந்து போய் அந்த புல்லு ஆயிடும். அந்த புல் எங்க இருக்குன்னே தெரியாது. அப்படியே அந்த பூமியில அநேகர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தன் இஷ்டத்துக்கு வாழ்ற அநேகர் மக்கள் உண்டு. தன் விரும் தான் மனம் போன போக்கில வாழ்கிற அநேக துன்மார்க்கர்கள் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழாதபடிக்கு நீதிமானோ பனை போல் செழித்து என்று சொல்லி பார்க்கிறோம். நமக்கு அழிவே இல்லை. அல்லேலூயா. அழியாத ஒரு நித்திய வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்காரு.
மரிக்க போ போற நமக்காக இயேசு மரித்து நம்முடைய மரணத்தை வென்று கல்வாரி சிலுவையில நமக்காக வெற்றி பெற்றிருக்கார், வெற்றியை கொடுத்திருக்கார். இப்போதான் யோசித்தேன், நேற்று முந்தானத்து இந்தியா இந்தியாவும் ஆஹ், சவுத் ஆப்பிரிக்காவும் cricket match, India India team ஜெயிச்சிருச்சு. அந்த ஜெயிச்சு அந்த பழைய மேட்சே திரும்ப பார்க்கன்ற ஒரு ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சம் வருது. அது ஒரு வாரத்துக்கு இருக்கும். என்ன காரணம்? இந்தியா நல்லா விளையாண்டாங்க, ஜெயிச்சாங்க அப்படின்றத அப்படின்றத பார்க்கணுன்ற ஒரு ஆசை. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில அவர் நமக்காக ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பதாக எப்படி ஜெயிச்சாரு? சாவுக்கு ஏதுவான பிசாசை தம்முடைய சாவினாலே வென்று நமக்காக ஜெயிச்சிருக்காரு. அவர் தோத்தாரா? அவர் தோக்கல. தோத்து போனது நம்ம. நமக்காக கல்வாரி சிலுவையில வெற்றி பெற்ற இயேசு கிறிஸ்து. அதை யோசித்து பார்த்து அதை தியானிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்மளால வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, நன்றி செலுத்தாம சும்மா இருக்க முடியாது. அதை அதை தியானிக்காம, அதை யோசிக்காம, அதை விசுவாசிக்க விசுவாசிக்கலன்னா நீங்க கடைசி வரைக்கும் நாங்க என்ன பண்ணணும்? சொல்லிட்டே தான் இருக்கணும். இயேசு துதிங்க, பாடுங்க, நன்றி செலுத்துங்க. அதை விசுவாசித்தீங்கன்னா என்ன பண்ண என்ன தேவையில்ல, உங்களுக்கு நாங்க சொல்ல தேவையில்ல. ஆகவே அதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு வாரம் இன்னும் அதிகமாய் நம்ம ஒரு பாடல் பாடுவோம் இல்லையா? அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். எப்படி வரும்? அவருடைய அன்பை உணர்ந்தாதான் வரும். உங்க அப்பா மேலேயோ அம்மா மேலேயோ உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது காரியமான காரியத்து மூலமாகவோ நீங்க எந்த அளவுக்கு அதை டேஸ்ட் பண்றீங்களோ, எந்த அளவுக்கு உணர்றீங்களோ, அப்போதான் அந்த காரியத்து மேல காரியத்துல உங்களுக்கு அதிகமான அன்பு வரும். அப்ப ஆண்டவரை நீங்க நீங்க வளர்றீங்க, நாளுக்கு நாள் வளர்றீங்க, வார வாரம் நீங்க வளர்றீங்க, உங்க வயசு கூடுது, உங்க நாட்கள் கூடுது. அப்போ வயசும் உடல் வளர்ச்சியும் உங்க உலக பிரகாரமான திறமையும் வள வளருது. அதே போல கிறிஸ்துவுக்குள் நீங்க வளர்றீங்களா? அப்படி நீங்க வளர்ந்தாதான் நீங்க என்ன பண்ண முடியும்? இன்னும் அதிகமா அன்பு கூற முடியும். உங்க வேலையில வளர்றீங்க, நாளுக்கு நாள் என்ன பண்றீங்க? சம்பளம் உயருது, உங்க ட்ரெஸ் சைஸ் வளருது, உங்க கால் சைஸ் வளருது, செருப்பு சைஸ் வளருது, இப்படி எல்லாம் முடி எல்லாம் வளரு, டெய்லி நாள் டெய்லி வளருது. ஆனா கர்த்தருக்கு வளர்றீங்களா? அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய். இந்த பாட்டை பாட்டிருக்கீங்களா? பாட்டை பாடியிருக்கோம். உண்மையா பாட முடியுமா? உண்மையா பாடணும் அப்படின்னா அதை உணர்ந்தாதான் பாட முடியும். இல்லைன்னா பாடுறத பாட்டுலேயே நம்ம என்ன பண்ணுவோம்? பொய் சொல்லிடுவோம். அல்லேலூயா. அடுத்த பாடல பாடுவோமா?